அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியார் மயத்துக்கு வழங்கியதற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தனியாருக்கு பணிகளை வழங்கியதற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை மாநகராட்சியின் 5 மற்றும் 6வது மண்டலங்களில் அந்த தூய்மை பணிகளை மேற்கொள்ள 276 கோடி ரூபாய்க்கு அந்த தனியார் நிறுவனத்துக்கு வழங்கி கடந்த ஜூன் மாதம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மாநகராட்சியில். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் தற்போது ரிப்பன் பில்டிங் அருகில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க அந்த வகை செய்யும் வகையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் தடை விதிக்க கோரி உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அதாவது இந்த 2 மண்டலங்களிலும் பணியாற்றும் 2042 நிரந்தர பணியாளர்கள் வேறு மண்டலங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்றும் 1953 தற்காலிக பணியாளர்கள் ஒப்பந்த நிறுவன விதிகளின்படி பணியமர்த்தப்படுவார்கள் என்று கூறினாலும் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த பிரச்சனை தொடர்பாக ஏற்கனவே தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. தொழிலாளர் நீதிமன்ற அனுமதியின்றி தூய்மை பணிகள் தனியாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதனால் மாநகராட்சி தீர்மானம் ரத்து செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று நீதிபதி சுரேந்தர் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு தயாராக இருந்தாலும் கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது மனுதாரர் தரப்பில் 2000 பேர் தற்போது தெருக்களில் போராடி வருகிறார்கள். குப்பையை போல அவர்கள் வீசி எறியப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தொழிலாளர்கள் முழுமையான பாதுகாப்பாக இருப்பதாக இன்று தமிழக தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் நாளை மறுநாள் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக அரசு தரப்பு பதிலளிக்கவும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அரசு தரப்பில் இதற்கு முன்னதாக வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறதா மதன்?
ஏற்கனவே அந்த வாதத்தை பார்க்கும்போது இந்த வழக்கில் முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுதான் அனைவரும் கலந்து ஆலோசித்த பிறகுதான் இது போல தீர்மானம் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல இந்த ஒரு புதிய முயற்சியின் மூலமாக தொழிலாளர்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்பட மாட்டார்கள், அவர்களுடைய வேலைக்கு முழுமையான பாதுகாப்பு இருப்பதாக தான் கடந்த முறை தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த பல 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் மேலாக பணியாற்றி வந்தாலும் தங்கள் நிரந்தர பணியாளர் இருந்தாலும் கூட தங்களுக்கு அரசு வேலையிலிருந்து தனியாருக்கு மாற்றுவது சட்டவிரோதம். இது ஏற்கனவே தொழிலாளர் நீதிமன்றத்தில் ஒரு நிலுவையில் உள்ள வழக்கு இருக்கும் போது அந்த அனுமதி இல்லாமல் இது போன்ற நடவடிக்கையை மாநகராட்சி மேற்கொள்ள முடியாது என்றுதான் இரண்டு தரப்பில் வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இருந்த போதும் கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது தமிழக அரசுடைய மாநகராட்சியுடைய முழுமையான விளக்கத்தை பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கடந்த முறை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் வரும்போது இன்றைய தினத்துக்குள்ளாக பதில் மனு தாக்கல் செய்ய தயாராக உள்ளோம். ஆனால் கால அவகாசத்தை நாளை மறுநாள் நீட்டிக்க வேண்டும் என்று தமிழக தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதை ஏற்றுதான் இந்த வழக்கானது நாளை மறுநாள் தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் இன்று காலை தலைமை நீதிபதி அமர்வில் கூட வழக்கறிஞர் வினோத்குமார் அவர்கள் முறையீடு செய்தார். அதாவது இது போன்ற இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது, எனவே இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தரப்பில் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு போராட்டம் என்பது சேப்பாக்கம் அல்லது எழும்பூர் ராஜத்துவ மைதானம் அருகில் நடத்திக் கொள்வதற்கு எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை என்று தமிழக தரப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த ஒரு கோரிக்கை தொடர்பாக ஒரு மனுவை தாக்கல் செய்தால் அந்த மனுவை தாங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தயாராக உள்ளதாக இன்று தலைமை நீதிபதி அமர்வும் தெரிவித்துள்ளது. எனவே தூய்மை பணியில் இந்த போராட்டம் தொடர்பான ஒரு வழக்கு தனி நீதிபதியிடம் தற்போது தலைமை நீதிபதி அமர்விலும் ஒரு விசாரணைக்கு வர உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.